வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இங்கிலீஷ் பேசலாம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கிலீஷை எப்படி ஈஸியாக பேசணுன்ட்டு பார்க்கலாம். இங்கிலீஷுக்கு வந்து நீங்கள் கிராமர் பார்க்க வேணாம், வெக்காபுலரி லேர்ன் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். உங்களால் இங்கிலீஷ் ஈஸியாக பேச வைக்க முடியும். நான் கொண்டு வந்த இந்த பிடிஎஃப்பை பார்த்தாலே போதும். Lesson 1 plan level 1ல் 25 லெசன் இருக்குது. டோட்டலாக லெவல் 1ல் 25 லெசன். இதை வந்து நீங்கள் நான் ஒரு ஒரு டாப்பிக்காக கொடுப்பேன். லெவல் 1ல் 25 லெசனில் ஃபஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா welcome. வெல்கம்னா வரவேற்பு. இப்படி ஒரு ஒரு டாப்பிக்காக இருக்கும், ஒரு ஒரு கான்வர்சேஷன். இப்போ வெல்கம்னா ஸ்வேதா, தர்வின், இப்போ இந்த ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. வரவேற்பு. இப்போ இவங்க வீட்டுக்கு, ஸ்வேதா வீட்டுக்கு தர்வின் போகிறாரு. இந்த கான்வர்சேஷனை தான் பார்க்க போகிறீங்க. இதில் உள்ள சிம்பிள் இங்கிலீஷை நீங்கள் மைண்டில் செட் பண்ணிட்டாலே போதும், உங்களால் இங்கிலீஷ் ஈஸியாக பேச முடியும். உறுதியாக சொல்ல முடியும், இங்கிலீஷு ஈஸியாக பேச முடியும். இது ஒரு கான்செப்டாக நீங்கள் பண்ணி பார்க்கணும். எப்படின்னு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஸ்வேதா ஒரு கேரக்டர், தர்வின் ஒரு கேரக்டரு. ஃபஸ்ட்டு ஸ்வேதா கேரக்டர் பண்ணுவோம். ஸ்வேதாவும் தர்வினும். இதை வந்து நீங்கள் கண்ணாடி முன்னாடி மிரரில் இந்த ரெண்டு கேரக்டர் நீங்கள் பண்ணி பார்க்கணும். நீங்களே ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி நினச்சிக்கணும். ஒரு தனியாக ஒரு ரூமில் ஒரு கண்ணாடி முன்னாடி ஸ்வேதாவாக நீங்களே இருக்கணும், தர்வினும் நீங்களே பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்வேதா கேரக்டர் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்வேதா சொல்கிறாங்க, come on Darwin, good morning, come inside. அதுக்கு தர்வின் சொல்கிறாங்க, ஸ்வேதா தமிழில் இதில் அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, தர்வின் வா, உள்ளே வா, வணக்கம், உள்ளே வா அப்படின்னு. கம் இன்சைட்னா உள்ளே வா, கமான்னா கமான் வா தர்வின், குட் மார்னிங்னா வணக்கம், கம் இன்சைட்னா உள்ளே வா. அர்த்தத்தை புரிஞ்சுக்கிங்க. இப்போ தர்வின் சொல்கிறாரு அதுக்கு, good morning, how are you, good morning, how are you Shweta அப்படின்னு நினச்சிக்கங்க. வணக்கம், நீ எப்படி இருக்க? அதுக்கு ஸ்வேதா சொல்கிறாங்க, I am fine, sit down, who is she? நான் நன்றாக இருக்கிறேன், உட்காரு, இவள் யார்? தர்வின் சொல்கிறான், she is my younger sister Uma Sakthi. இவள் என் தங்கை உமா சக்தி. அதுக்கு ஸ்வேதா சொல்கிறான், Uma Sakthi, in which class do you study? Uma Sakthi என்ன கேட்குறாங்கன்னா, நீ எந்த வகுப்பில் படிக்கிற?
அது எப்படி கேட்கணும்னா, Uma Sakthi, in which class do you study? அது உமா சக்தி தான் தமிழில் சொல்லணும்ல, இங்கிலீஷில் சொல்லணும்ல. I am studying in third standard. I am studying in third standard. ஸ்வேதாட்ட சொல்கிறாங்க. ஸ்வேதா சொல்கிறாங்க, well, meet them, is my dad, is my elder brother. அப்படின்னு என்ன அர்த்தம்? வெல்னா சரி, நல்லது, அது மாதிரி. இவர்களை பார், meet them, is my dad, இவர் என்னுடைய தந்தை, தந்தையார், is my elder brother, இவர் என்னுடைய மூத்த அண்ணன். எல்டர்னா மூத்தவர், அதான் அண்ணன். அண்ணன்னா பெரியவங்க, எல்டர். அதுக்கு தர்வின் சொல்கிறாரு, குட் மார்னிங் அங்கிள், வணக்கம் மாமா. அங்கிள்னா மாமா. ஃபாதர் அதுக்கு பேசுகிறாரு, ஸ்வேதாவோட ஃபாதர். ஏன்னா ஸ்வேதா வீட்டுக்கு தானே தர்வின் போயிருக்காரு. அது ஸ்வேதா வீட்டுக்கு போயிருக்காரு. ஃபாதர், ஸ்வேதாவோட அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, Darwin, come and sit beside me here, in which class do you study? Darwin, இங்கே என் அருகில் வந்து உட்காரு, நீ எந்த வகுப்பில் படித்து கொண்டு இருக்கிறாய்? Darwin, come and sit beside me here, in which class do you study அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தர்வின் சொல்கிறாரு, I am also studying in fourth standard with Shweta uncle. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் ஸ்வேதாவுடன் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். அங்கிள்னா மாமா. I am also studying in fourth standard with Shweta uncle. அதுக்கு ஃபாதர் திருப்பி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, we are very happy that you have come. நீங்கள் வந்து இருந்ததில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்கு ஸ்வேதா என்ன சொல்கிறாங்கன்னா, good, come on, we shall talk while taking breakfast. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நல்லது, வாருங்க, நம்ம சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டே பேசலாமே, நம்ம சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டே பேசலாமே. குட் மார்னிங், சரி, good, come on, we shall talk while taking breakfast. எடுத்துக்கொள்கிறது டேக்கிங்னா, டாக்னா பேசுறது, டேக்கிங்னா எடுத்துக்கொள்கிறது, பிரேக்ஃபாஸ்ட். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு தர்வின் சொல்கிறாரு, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வேதா வீட்டுக்கிட்ட சொல்கிறாரு, thanks for your reception and hospitality, we shall come again later.
உங்கள் உபசரிப்பும் வரவேற்புக்கும் நன்றி. நாங்கள் மீண்டும் ஒரு நாள் வருகிறோம். தங்கள் வரவேற்றமைக்கும் உபசரிப்புக்கும் நன்றி. நாங்கள் மீண்டும் ஒரு நாள் வருகிறோம். இந்த 13 பாயிண்ட் பார்த்துக்குங்க. இதை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் ஸ்வேதா பண்ணுறேன்னா நீங்கள் தர்வின் பண்ணணும். இங்கிலீஷ்லேயே இப்போ நீங்கள் பேசணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ நான் பண்ணுறேன் பாருங்க. ஸ்வேதா நான் பேசுகிறேன், நீங்கள் தர்வினுக்கு பதிலாக நீங்கள் பேசணும். Shweta, come on Darvin, good morning, come inside. இப்போ தர்வின் கேரக்டர் நீங்கள் பேசுங்க. நீங்கள் தர்வின் கேரக்டர் இப்போ பேசணும். அதை குட் மார்னிங் how are யூன்னு என்ன கேட்கணும். அதுக்கு ஸ்வேதா கேரக்டர் நான் பேசுகிறேன், I am fine, sit down, who she. நீங்கள் தர்வின் கேரக்டர் இப்போ பேசுங்க. பேசிட்டிங்களா? இப்போ ஸ்வேதா கேரக்டர் நான் பேசுகிறேன் பாருங்க. Uma Sakthi, in which class do you study? இப்போ உமா சக்தி, உமா கேரக்டரும் நீங்கள் பேசுங்க. இப்போ ஸ்வேதா கேரக்டர் நான் பேசுகிறேன். Well, meet them, is my dad, is my elder brother. இப்போ தர்வின் கேரக்டர் நீங்கள் பேசுங்க. ஃபாதர் கேரக்டர் நான் பேசுகிறேன். Darvin, come and sit beside me here, in which class do you study? இப்போ தர்வின் கேரக்டர் பேசுங்க. பேசிட்டிங்களா? ஃபாதர் கேரக்டர் நான் பேசுகிறேன். We are very happy that you have come. இப்போ ஸ்வேதா கேரக்டர் நான் தான் பேசணும். Good, come on, we shall talk while taking breakfast. இப்போ தர்வின் கேரக்டர் நீங்கள் பேசுங்க. பேசிட்டிங்களா? சூப்பர். இப்போ இது மாதிரி நீங்களே கண்ணாடியை பார்த்துக்கிட்டு Tamil அர்த்தத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் தர்வின் வீட்டுக்கு ஸ்வேதா போகிறாங்க, அவங்க குட் மார்னிங் வாங்க உள்ளன்னு கூப்பிட்றாங்க. அது அப்படியே நீங்கள் கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கிட்டு இது இங்கிலீஷில் அப்படியே இந்த சென்டென்ஸை நீங்கள் பேசணும். பேசிக் இங்கிலீஷ் தான் கொடுத்துருக்கேன். இது மாதிரி நீங்கள் ரெண்டு கேரக்டர் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு யார் இருந்தாலும் இப்போ உங்கள் ஃப்ரெண்டை வந்து ஸ்வேதா கேரக்டர் பேச சொல்லுங்கள், நீங்கள் தர்வின் பேச சொல்லுங்கள். ஃபுல்லாக நீங்கள் பேசிவிட்டு அடுத்தது நீங்கள் ஸ்வேதா கேரக்டர் பேசுங்க, அவங்கள தர்வின் எக்ஸ்சேஞ்ச் பண்ண சொல்லுங்கள், ஃபாதர் கேரக்டர் ஒன்று பண்ண சொல்லுங்கள். இப்படி பண்ணால் உங்கள் வாயிலிருந்து நீங்கள் இங்கிலீஷ் பேசினா மட்டும்தான் இங்கிலீஷ் வரும். இது மாதிரி 25 லெசன் லெவல் 1ல் ஈஸியாக கொடுத்துருக்கேன். உங்களால் இங்கிலீஷ் ஈஸியாக பேச முடியும், நம்புங்க. இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிஎஃப் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அந்த பிடிஎஃப்பை பார்த்து நீங்கள் இந்த பிடிஎஃப் தான் நம்ம பிடிஎஃப் வணக்கம் வாங்க இங்கிலீஷ் பேசலாம் சேனலுக்கு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பேசியே பார்க்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாளுக்கு ஒரு லெசன் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். 25 டேஸுக்கு 25 லெசன் படிச்சிடலாம். ஒன் மந்த்துக்கு 30 லெசன் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இங்கிலீஷ் பேசிடலாம். இப்போ இதை வந்து நீங்கள் பார்க்க ஈஸியாக இருக்கும். ஆனால் இதில் எவ்வளோ அர்த்தம் இருக்குது நீங்கள் பாருங்களேன். வெக்காபுலரி லேர்னிங்கில் பாருங்கள், இம்பார்ட்டன்ட் வெக்காபுலரி பாருங்கள். Welcome வரவேற்பு, குட் மார்னிங் வணக்கம், கம் இன்சைட்னா உள்ள வா, how are you நீ எப்படி இருக்கை, I am fine நான் நன்றாக இருக்கிறேன், சிட் டவுன் உட்காரு, who she இவள் யார், யங்கர் சிஸ்டர் தங்கை, இன் which class எந்த வகுப்பு, எப்படி கேட்கணும் பார்த்துங்க அதெல்லாம். I am studying இன் நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். I am studying in fourth ஸ்டாண்டர்ட்னு வரணும், அது டாட் டாட் போட்டிருக்காங்க. டேடுனா தந்தையார், எல்டர் பிரதர்னா அண்ணன், அங்கிள்னா மாமா, பி சைடுனா என் அருகில். இப்போ நீங்கள் பஸ்ஸில் போனால் கூட பி சைடு மீ, என் அருகில், பி சைடு மீ சிட் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் என் அருகில் வந்து உட்காருங்க. ரிசப்ஷன்னா வரவேற்பு, ஹாஸ்பிட்டாலிட்டினா உபசரிப்பு, ஹாஸ்பிட்டாலிட்டி. ப்ரொனவுன்சியேஷன்லாம் நல்லா சொல்லி சொல்லி பாருங்கள். எனக்கே கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும், எதுவும் இது பண்ணிக்காதீங்க. பிரேக்ஃபாஸ்ட்னா சிற்றுண்டி, டாக்னா பேசு, டாக், ஹாப்பினா மகிழ்ச்சி, தேங்க்ஸ்னா நன்றி. எப்படி நம்ம சேனல் ஈஸியாக இருக்கான்? இதுமாரி டெய்லியும் ஒரு லெசன் கொடுப்பேன். நீங்கள் கண்ணாடியை பார்த்து தனியாகவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃப்ரெண்டு வேணாம், யாரும் வேணாம். ஃப்ரெண்டு இருந்தால் இங்கிலீஷ் பேசணும் ஆசையாக இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள வச்சு இது பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் கண்ணாடி முன்னாடி ஈஸியாக இங்கிலீஷ் பேச முடியும் உங்களால். ரெண்டு கேரக்டர் நீங்களே பண்ணணும். கண்ணாடி இதை பார்த்துக்கிட்டிங்களா? பிடிஎஃப் கையில் வச்சுக்கோங்க, டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. இதை அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி வச்சு சூப்பராக இங்கிலீஷ் பேசலாம். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் 25 வீடியோ டோட்டலாக வந்து 100 வீடியோஸை நம்ம பண்ண போகிறோம். லெவல் 1ல் 25, லெவல் 2ல் 25, அதுமாதிரி ஒரு லெவலுக்கு 25 லெசன் டோட்டலாக. லெவல் 4 வரும்போது நீங்கள் டாப் மாடலில் மாறிடுவீங்க. இங்கிலீஷை வந்து பெட்டராக பேசுவீங்க. அதுக்கு நான் ஃபுல் கேரண்டி தரேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். வேறு எந்த மெத்தடும் வேணாம். நீங்கள் வேஸ்ட்டாக காசு கட்டி காசை வீணாக்காதீங்க. ஈஸியான மெத்தடு. உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வாட்ஸ்அப் குரூப் கூட ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதில் எல்லாத்தையும் ஆட் கூட பண்ணி விடுங்க. இந்த பிடிஎஃபை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கங்க. Thank you, thank you friends. Like and subscribe பண்ணிக்கங்க. Thank you.